ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு அவங்க அக்காவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்பி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மோசம் போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமான விஷயம் தான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போதும் பொன் போதும் பொண்ணோட உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு நேரத்துல நம்ம போதும் பொண்ணை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவத்தை சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டா பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம மல்லி தான். மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போதும் பொண்ணை எப்படி காப்பாத்துனாங்க, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு விஷயத்தை பத்தி வீட்டுல விஜய் கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பதட்டம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல சொல்லாம விட்டாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதும் பொண்ணே வந்து ஃபோன் பண்ணி விஜய் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, முதல்ல நீ என்ன பண்ற, நீ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கிட்ட மன்னிப்பு கேளு விஜய், மல்லி கூட ஒண்ணு சேர்ந்து வாழு அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது அடிபட்டு வந்து போயினா அந்த இடத்துல கிடக்கும்போது யாருமே கண்டுக்கல. ஒரு பக்கம் வந்து போயினா எல்லாருமே நமக்கு எதுக்கு வம்புன்னு போயிட்டாங்க. ஆனா மல்லி மட்டும்தான் வந்து போயினா தன்னை காப்பாத்தின ஒரு விஷயத்தையும் எல்லாத்தையுமே வந்து போயினா சொல்றாங்க. இதை கேட்கும்போது நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி செஞ்ச ஒரு நல்லதால இப்போ அந்த போதும் பொண்ணே நம்ம விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லும்படி ஆயிடுச்சு. மல்லி மேல எந்த ஒரு சின்ன தப்பு கூட, அதாவது ஒரு டாட் அளவுக்கு தப்பு கூட வந்து போயினா கிடையாது. மல்லி கிடைச்சது வந்து போயினா உனக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விலாவரியா நம்ம போதும் பொண்ணு வந்து சொல்றாங்க. இது இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மிகப்பெரிய ஒரு ஆப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அமைய போகுது. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை மலை போல நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளி. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா சவால் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கூட சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்தாச்சு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போதும் பொண்ணு தான். போதும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே திரு திரு திருன்னு வந்து இனிமே முழிக்க போறாங்க. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறமா மல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லி கிட்ட வந்து போதும் பொண்ணு வந்து கேட்கறாங்க, உன்னை நான் அவ்வளோ கொடுமை பண்ணிருக்கேன், எவ்வளவோ பண்ணிருக்கேன், ஆனா என் உயிரை காப்பாத்துறதுக்காக நீ இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கிய மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்கும்போது, ஆஹ் இல்ல இல்ல அத்தை, நீங்க வந்து இப்போ என்ன என்னதான் என்ன எதிரியாவே நினைச்சாலுமே கூட நான் வந்து இப்போ என்ன உங்களை எதிரியாலாம் நினைக்கல, நீங்க வந்து இப்போ என்ன விஜயோட சித்தி, அதையும் தாண்டி இங்க ஒரு மனுஷி, இந்த இடத்துல யாரா இருந்தாலும் நான் இப்படிதான் பண்ணிருப்பேன், அதுக்காக விஜயோட சித்தி அப்படின்றதுனாலலாம் உங்களை காப்பாத்தல நானு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வச்சாங்க. அப்பதான் நம்ம மல்லியோட நல்ல மனசே வந்து புரிய வருது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்தது எதையுமே சொல்லாத, நானே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போ ஃபோன்லாம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இந்த ரஞ்சிதா பொண்ண இதுக்கு முன்னாடி பண்ண பிளானு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி பிளான் பிளானு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போதும் பொண்ணு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு நம்ம மல்லிகை சப்போர்ட் பண்றது ஒரு நடக்காத ஒரு காரியம். அப்படி சப்போஸ் நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.